வணக்கம் நண்பர்களே, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Office Assistant, auditor post. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 7th 12th any degree. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 20 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடைசி டேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 22/4/2024 லாஸ்ட் டேட்டு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த மாதிரி வேலைவாய்ப்பு சம்மந்தமான வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. உங்க நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணினா இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குது, லொக்கேஷன் எங்கே இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் வந்து ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பார்த்துங்க, அப்போ தான் உங்களுக்கு புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி அப்படியே கீழே போனீங்கன்னா எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஃபார்ம் எதுவும் இருந்துச்சுன்னா அந்த ஃபார்ம் வந்து நம்ம டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்ட் அட்ரஸ் நீங்கள் கொடுத்துருப்போம். இந்த அட்ரஸ் தான் நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அதே மாதிரி கீழே போயிட்டு கிளிக் here இருக்கு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல நான் கிளிக் here அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண முடிச்சோடனே நமக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆன அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சென்ட்ரல் அந்த ஜாப் ரிலேட்டிவ் அவங்க கொடுத்த அந்த இது இருக்கும் ஃபுல்லாகவே. இதுக்குள்ளே போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக கிடைக்கும். இது வந்து ஜிப் ஃபைலில் இருக்குது. நீங்கள் ஜிப் ஃபைலை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபைல் மேனேஜரில் போய்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ண ஃபைல் இருக்கும். அது நீங்கள் ஜிப் ஃபைலாக இருக்கும். அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்காங்க. ஸோ அதே மாதிரி மற்ற வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சின்னா இங்கே கீழே வந்து நம்ம கொடுத்துருப்போம். தமிழ்நாட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம். அதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் உங்களுக்கு என்ன ஜாப் தேவையோ அதை ரைட்டாக அது மேலே கிளிக் பண்ணால் அந்த போஸ்ட் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும், இல்லை டவுன்லோட் ஆயிரும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேலைவாய்ப்பு ரிலேட்டிவாக நம்ம வீடியோ வேலைவாய்ப்பு ரிலேட்டிவாக உங்களுக்கு ஜாப் வந்து நீங்கள் தேடிருந்தீங்கன்னா மறக்காம நம்ம வெப்சைட்டில் நிறைய வேலைவாய்ப்புகள் குமிஞ்சு கிடக்கு, விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம வீடியோ எப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள்.